அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனில் 28வது அத்தியாயம் 77வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹு உனக்கு தந்தவற்றில் மறுமை வாழ்வை தேடு, இவ்வுலகில் உன் கடமையை மறந்து விடாதே. அல்லாஹ் உனக்கு நல் உதவி செய்தது போல் நீயும் நல்லுதவி செய். பூமியில் குழப்பத்தை தேடாதே, குழப்பம் செய்வோரை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்றும் இந்த குர்ஆன் அத்தியாயத்தில் வசனத்தில் கூறப்படுகின்றது. அல்லாஹு உனக்கு தந்தவற்றின் மறுமை வாழ்வை தேடு. நாம் ஒவ்வொருத்தவர்களும் அவன் தந்த செல்வங்களை எந்த முறையில் செலவிட வேண்டும், யார் யார்களுக்கெல்லாம் செலவிட வேண்டும் என்று அருமையாக இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றார். நமக்கு அதிகமான செல்வத்தை தந்த அல்லாஹுவை மறந்துவிட்டு நாம் ஒழுங்காக அதில் கணக்கிலிட்டு கொடுப்பதில்லை. சகோதரர் சகோதரிகள் கஷ்டப்படுவார்கள், அவர்களுக்கு ஒழுங்கான முறையில் செய்வதில்லை. அனாதைகளை பார்த்தும் பார்க்காமல் போல் போவது, அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் ஒழுங்காக கொடுப்பதில்லை. இதையெல்லாம் அவன் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றான். இவ்வுலகில் உன் கடமையை மறந்து விடாதே என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த மாதிரி கடமைகள்லாம் நமக்கு செல்வத்தை கொடுத்தது பிறகு மறக்கக்கூடியவர்களாக நாம் இருந்துவிடக்கூடாது. அல்லாஹு உனக்கு நல்லுதவி செய்தது போல் நீயும் நல்லுதவி செய். நமக்கு கொடுத்த செல்வங்களில் நீனும் அவன் எப்படி தந்தானோ அந்த மாதிரி அளவுக்கு செய்யாட்டாலும் நமக்கு தேவைகளுக்கு போக நமக்கே அறியும், இந்த அளவு நமக்கு உதவி மற்றவர்கள் செய்தால் நமக்கு எந்த ஒரு குறையும் வராது என்று நமக்கும் தெரியும். தெரிந்து இருந்தும் செய்யாமல் இருக்கக்கூடாது. பூமியில் குழப்பத்தை தேடாதே. பூமியில் குழப்பத்தை நம்ம தேடக்கூடியவர்களாக நிறைய பேர் இருக்கின்றோம். அதை தேடாத என்று அல்லாஹ் கூறுகின்றார். ஆகையினால் புரிந்து நடந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.